குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறதுல அப்படி என்னங்க கஷ்டம் அப்படின்னு நான் ஒரு 4 காணொளி போட்டேன். இந்த 4 காணொலியை பார்த்துட்டு எனக்கு வந்த கமெண்ட்ஸு அப்புறமா வந்து ரிப்ளை எல்லாம் என்ன தெரியுமாங்க, உங்கள் குழந்தை சாப்பிடுங்க, எல்லா குழந்தையும் ஒன்று கிடையாதுங்க, எங்கள் வீட்டு பிள்ளைக்கு அது பிடிக்கலங்க இது பிடிக்கலங்க, நானும் பார்த்து பார்த்து கொடுக்குறேன்னு நிறைய பேர் நிறைய சொல்கிறீங்க. அவங்க எல்லாத்துக்காக பதிலாக தான் இந்த காணொலி உங்களுக்காக. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை ஒழுங்காகவே சாப்பிட்லன்னா அதுக்கு முழு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா வேறு யார், நீங்கள் தான். ஸோ உங்கள் குழந்தை முதல்ல சாப்பிட்ணுன்னா முதல்ல உங்கள் குழந்தை என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. அதாவது குழந்தைங்க நிறைய பழங்கள் சாப்பிடணும்னு நினச்சிட்டு அந்த பழத்தை பேரண்ட்ஸ், அதுவும் குறிப்பாக வந்து அம்மாமார்கள் யாருமே வந்து அவங்க சத்தாக சாப்பிடணும்னு பார்க்க மாட்டாங்க. ஆனால் குழந்தை மட்டும் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும், வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடணும்னு நல்லா பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்கள டீலில் விட்டுருவாங்க. லைக் அப்படி பண்ணாதீங்க. குழந்தை என்ன சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிடணுங்களோ அதையே குழந்தைக்கு கொடுத்து பழகுங்க. அதுதான் சரியான முறையும் கூட. ஸோ நீங்கள் சாப்பிடும்போது குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்க. தனியாக குழந்தைக்குன்னு சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே வெளியே எல்லாமே வேடிக்கை காட்டி ஊட்டிகிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து அது வந்து ஒரு வேடிக்கையாக போயிடும். ஸோ அப்படி பண்ணாதீங்க. சாப்பாடுங்கிறது உட்கார்ந்த இடத்துல அமைதியாக எல்லாரும் மாதிரி சாப்பிடணும். அதே மாதிரி நீங்களும் வந்து சாப்பிடும்போது மொபைல் பார்ப்பீங்க. அப்படின்னா குழந்தைய அதை பார்க்கும்போது என்ன தோணும்? சாப்பாடை எப்படி சாப்பிடணுங்கிறது நீங்கள் தாங்க சொல்லிக் கொடுக்கணும். ஸோ குழந்தைக்கு சாப்பாடு தனித்தனியாக பார்த்து பார்த்தெல்லாம் சமைக்க வேண்டாம். ஒரு வயசு மேலே ஆயிடுச்சுன்னா வீட்டில் என்ன இருக்கோ அதை கொடுங்க. குழந்தைங்க தானாக சாப்பிட்ற ஹேபிட் நார்மலாக நேச்சுரலாகவே குழந்தைங்களுக்கு உண்டு. அதை வளர விடாமல் அவங்க சிந்தி சாப்பிடுவாங்க, மேலாக்கிடுவாங்க, அப்படி இப்படின்னு நீங்கள் வந்து சுத்தம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நிறைய விஷயங்களை கற்றுக்க மாட்டாங்க. ஸோ குழந்தைங்க தானாக வளருவாங்க. நிஜமாக சொல்கிறேன், குழந்தைங்கள வளர்க்குறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஸோ குழந்தைங்க தானாக வளருவாங்க. அவங்க கூட சேர்ந்து நீங்களும் தாங்க வளரணும். இப்போ இருக்க பேரண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு இது தெரிய மாட்டேங்க. குழந்தைங்க மேலே இருக்க பாசத்தில் அவங்க நிறைய விஷயம் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி குழந்தைங்கள ரொம்ப சூஸியாக ஆக்குறாங்க. ஸோ அவங்க முன்னாடி உனக்கு அது வேணுமா இது வேணுமா, உனக்கு அது பிடிச்சிருக்கா, ஸோ அவ குழந்தைக்கு வந்து இப்போ ஒரு கேரட் சாதம் பிடிச்சிருக்கு, ஒரு நெய் சாதம் பிடிச்சிருக்கு, வெறும் இட்லி தான் சாப்பிட்றா, வெறும் தோசை தான் சாப்பிட்றா அப்படின்ட்டு அதுவே நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு மற்ற சுவை தெரியாது. இப்போவும் சொல்கிறது அதுதான். 6 மாதம் முடிஞ்சிட்டனாலே குழந்தைக்கு அறுசுவையும் கொடுக்கணும். அதில் கசப்பும் இருக்கணும், துவர்ப்பும் இருக்கணும். அதை கொடுக்க மறக்காதீங்க. இதை ரொம்ப நம்மளே கசப்பும் துவர்ப்பும் சாப்பிட்றதில்ல, குழந்தைக்கு எப்படி கொடுக்குறதுன்னு யோசிக்காதீங்க. அறுசுவை கொடுத்து குழந்தைய வளர்க்க பாருங்கள். இனிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அறுசுவையிலையும் இந்த இனிப்பு அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா எந்த குழந்தையும் ஒழுங்காக சாப்பிடாதுங்க. அதனால் உங்கள் குழந்தைக்கு நல்லதே கொடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு வழியாக மூச்சு விடாமல் பேசிட்டு நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டோம், தண்ணி குடிச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி. இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன். பாய் பாய். இதுக்கு மேலே வீடியோ பார்த்தீங்கன்னா என் பிள்ளை அடிச்சு விடுவா.